எல்லாத்துக்குமே இன்னைக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு பொன்னான தினம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நீங்க இறைவனுடைய அருளால எல்லாருமே நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ணலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனை ஆல் பட்டன் அழுத்திடுங்க நண்பர்களே. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா புதிய வீடியோக்களை நீங்க தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமா பெற முடியும். நமது எந்த வீடியோவும் நீங்க மிஸ் மிஸ் பண்ணாம தினசரி ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. எனவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் மனசார் கூட யாருக்கும் தீங்கு நினைக்காம உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வாழ்வில் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் நாளுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபாடு மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் சிவன் வழிபாடு மிகச்சிறந்த நல்ல சிறப்பை தருங்க. மேலும் இன்றைய தினம் மொகரம் பண்டிகை கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது பகவானும் ஆறாம் இடத்தில் புதன் பகவானும் இருக்கிறார்கள். ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் நமது மீனராசி அன்பர்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. போதாக்குறைக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். ராசியிலேயே குரு பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான கிரக அமைப்பு இருக்கிறதுனால இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்களது வியாபாரம் படுஜோராக இருக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. வியாபாரத்துல அதிகமான பண வரவுகள் உண்டு. தன வரவுகள் கண்டிப்பாக தன லாபங்கள் நிறைந்த ஒரு நல்ல நாளாக உங்களது வியாபாரம் அமையும். எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்றைய தினம் உங்களது தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகளை அள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். எனவே அனைத்து விதமான காரியங்களும் இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யலாம். எல்லா காரியங்களும் நீங்கள் சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலகத்துல பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குங்க. எனவே கண்டிப்பா உங்களுக்கு மன நிம்மதி பெறக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டால் தேவையான உதவிகள் செய்ய நிறைய பேர் காத்திருப்பாங்க. நீங்க யாரிடமும் கடன் கேட்டால் உங்களுக்கு கேட்ட கடன் தொகை உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காது. பண பணம் தட்டுப்பாடு ஏற்படாமல் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை பூர்த்தி செய்வது நீங்கள் இன்றைய தினம் அவர்களை மகிழ்விப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். நல்ல அன்பு பாசம் உங்களது குடும்பத்தில் பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு யோகம் உங்கள் மூலமாக இன்னைக்கு அமையுதுங்க.
இன்றைய தினம் உங்களுடைய நண்பர்கள் சந்திப்பும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியை தரும். எனவே நீண்ட நாளாக சந்திக்க விரும்பக்கூடிய சில நண்பர்களை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. போதாக்குறைக்கு உங்களுடைய நீடித்த நோய்கள் கூட இன்னைக்கு நிவாரணம் கிடைக்கும். எனவே உங்களுடைய நோய் குணமாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சீக்கிரமா பணம் சம்பாதிக்கணுங்கிற மாதிரி ஆசை இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அந்த ஆசை காரணமாக சில முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நல்ல நன்மைகள் உண்டு. உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் இன்றைய தினம் கடுமையான வார்த்தைகளை கண்டிப்பாக யூஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக உங்களது மனம் கவர்ந்த காதலரிடமோ அல்லது உங்களது வாழ்க்கை துணையிடமோ கடுமையான சொற்களை இன்றைக்கு நீங்கள் திட்டிவிட வேண்டாம். அதனால உங்களது அன்புக்குரியவர் மனம் சஞ்சலப்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை இன்றைக்கு தவிர்த்து விடுறது ரொம்ப நல்லதுங்க. வீட்டிலும் சரி இணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள நெருக்கமாக ஒத்துழைப்பாக இன்னைக்கு அனைவரோடும் செயல்படுறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு தேவையான சீனியர் ஒத்துழைப்பு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் அலுவலக வேலைகளை வேலைகளில் உங்களுக்கு நல்ல சூடு பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க நண்பர்களும் உதவி செய்வார்கள்ங்க. அவர் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரத்தில் சுவாரஸ்யமாக ஏதாவது ஒரு நாவலை அல்லது புத்தகத்தை நீங்கள் படிக்கலாம். அதன் மூலமாக இந்த நாள் மிக மிக இனிமையாக உங்களுக்கு கழியக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை தனது இனிமை இனிமையான மற்றொரு பக்கத்தை உங்களிடம் காட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணை மூலமாக மன நிம்மதி மற்றும் மன மகிழ்ச்சியில் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துல மகிழ்ச்சி, ஒற்றுமை மற்றும் நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் அற்புதமான தினமா இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படி ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வர்றதன் மூலமாக புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும். எனவே இப்போதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தும் மூலமாக புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி பெற முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக அமையுங்க. ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினத்தில் என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. எனவே இன்றைய தினம் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு, நம்பர் ஃபோர் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அன்னைக்கு அமையுங்க. நமது கன்னிராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி அன்பர்களாக இருக்கீங்களோ கண்டிப்பாக இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான ஒர்க்கை செஞ்சு முடிச்சு மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்னைக்கு ரொம்ப நாளாக இழுத்துட்டு இருக்கக்கூடிய வேலைகளை கூட நீங்கள் சீக்கிரம் முடித்து ஓய்வை நீங்கள் மேற்கொள்ளலாம். உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகள், நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய ஃபியூச்சருக்காக நீங்க முதலீடு செய்யலாம். நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. தேவையான அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெற்று உங்களது எதிர்காலத்திற்காக நீங்கள் ஏதாவது முதலீடு செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் அதற்கான நல்ல உகந்த நேரம் அமையுங்க. இன்னைக்கு கற்பனை சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்க, எழுத்து, இலக்கியம் போன்ற சில கற்பனையான அதை சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தொழில் புரிபவர்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு யோகமான தினமாக அமைப்பெறுவீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களது தொழிலில் இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரத்தில் மற்றும் இன்றைய தினம் வேலையாட்களிடம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணும். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறங்கிறதுக்காக நீங்கள் எந்த விதமான தகாத வார்த்தைகளாலோ அல்லது கடுமையான நடவடிக்கைகளாலோ நீங்கள் ஈடுபட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் பொறுமை உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. எனவே யாரிடமும் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர் வழியில் இருந்து வந்திருந்த சில மன கஷ்டங்கள், சங்கடங்கள் எல்லாம் தீரக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டனை தட்டி விடுறீங்க இன்னைக்கு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இப்பவே உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல நீங்க லைக் பட்டனை தட்டிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது மீனம் டுடே rasi palan சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற வீடியோவோட நாளைக்கு உங்களை சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களது கருத்துக்கள், மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்கள் மூலமாக நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் ஆக அது உதவிகரமாக இருக்கும். Thank you friends, have a wonderful day.